ஓம் நற்பவி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் தினமும், அதாவது வாரத்தின் ஏழு நாட்களும் சொல்ல வேண்டிய முருகனுடைய எளிய மந்திரத்தை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் காலையில் எழுந்தவுடன் சொல்லணும், அதே போல் இரவு தூங்கும் போதும் சொல்லணும். ஒரு ஒரு முறை சொன்னாலே போதுமானது. உங்களுக்கு டைம் இருந்தது சொல்ல முடியும்னா நீங்கள் எத்தனை முறை வேணாலும் முருகப்பெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்து நமக்கு கொடுத்தவங்க வந்து பாம்பன் சுவாமிகளும், ஒரு பாடல் வந்து பாம்பன் சுவாமிகள் அருளியது, இன்று இன்னொரு பாடல் வந்து நக்கீர பெருமான் அருளியது. இந்த பாடலை வந்து நீங்கள் வந்து தினமும் ஏழு நாட்கள் தொடர்ந்து சொல்லி பாருங்கள். பிறகு முருகன் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாருன்னு நீங்களே உணர்வீங்க. இந்த மந்திரத்தை சொல்லி உங்களோட நாளை தொடங்குங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுது உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் வெலும்போதும் வேலும் மயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. இந்த மந்திரத்தை சொல்லி உங்களை நான் நாளை தொடங்குங்க. அதே போல் திரும்பி இரவு தூங்கும்போது நீங்கள் இந்த நான்கு வரியை சொல்லுங்கள். ஸோ உங்களோட நாட்களை தொடங்கும் போதும் முடியும் போதும் முருகப்பெருமான் உங்களுடைய இருக்கிறாரு. காலையில் நீங்கள் எந்திரிச்சோடனே உங்கள் கூடயே அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைங்க. அந்த நாள் முழுவதும் உங்கள் கூட இருந்ததாக நினைங்க. அதே போல் இரவு தூங்கும் போதும் அவர்கிட்ட உங்களோட நாள் நீங்கள் ஒப்படைச்சிட்டு அவர் காலடியில் விட்டுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி நிம்மதியாக உறங்குங்க. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று மோதுவார் முன். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் இந்த ஏழு நாட்களை தொடர்ந்து மறக்காமல் சொல்லுங்கள். முருகப்பெருமானுடைய அத் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நீங்கள் உணர்வீங்க.